வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலெக்சிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஏற்பட்ட நிலைமை மீண்டும் ஏற்பட ஒருபோதும் அனுமதியளிக்க மாட்டேன், ஜனாதிபதி விசேட உரை. பிப்ரவரி மாதம் முதல் தனியார் வாகனங்கள் இறக்குமதிக்கு அனுமதி, ஜனாதிபதி அறிவிப்பு. குற்றச்சாட்டை நிரூபித்தால் பார்லமென்றத்தில் இருந்து விலகுவேன், Namal Rajapaksa சவால். சஜித்தின் அதிரடி அறிவிப்பு, நாடாளுமன்றத்தில் சம்பவம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் நாம் கடனை மீள செலுத்த வேண்டும் கருத்தொன்றை சமூகத்தில் பரப்பி வருகின்றனர். சில பொய்யான தகவல்களை பரப்பி வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் நாம் கடனை மீள செலுத்த வேண்டும் என்ற கருத்தொன்றை சமூகத்தில் பரப்பி வருகின்றனர். சில பொய்யான தகவல்களையும் பரப்பி வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆகும் போதும் எமது அரசாங்கம் தான் இருக்கும் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியான நிலைமையை மீண்டும் ஒருபோதும் ஏற்பட நான் அனுமதி அளிக்க மாட்டேன். பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் சர்வதேச கடன் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. இதில் பதினொன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இடைப்பட்ட காலத்தில் பெறப்பட்ட கடனாகும். ஆலோசனைகள் கூறுபவர்கள் அப்போது அவர்களுக்கு கூறியிருக்க முடியும் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் விசேட உரையொன்றை நிகழ்த்திய போது ஜனாதிபதி இது தொடர்பில் மேலும் கூறியதாவது: கடந்த பதினான்காம் தேதி முதல் போக்குவரத்து மற்றும் விசேட தேவைக்கான வாகனங்கள் இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் தனியார் பயன்பாட்டுக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கப்பட்டதுடன் ஊடாக மீண்டும் டொலர் நெருக்கடிக்கு நாடு முகம் கொடுக்காது என்று ஜனாதிபதி கூறினார்.
சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு தனியாக நான் பரீட்சை எழுதினேன் என்று யாராவது நிரூபித்தால் நான் பாராளுமன்றம் வரமாட்டேன். ஆனால் அதனை நிரூபிக்க முடியாவிட்டால் அமைச்சர் வசந்த சமரசிங்கா பாராளுமன்றத்துக்கு வரக்கூடாது, அவரால் முடியுமா என்று பாராளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa சவால் விடுத்துள்ளார். Namal Rajapaksa சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு தனியாக தோற்றுவதற்கு அனுமதிக்கப்பட்டார் என்று கூறி அதற்கான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்கா நேற்று சபையில் தெரிவித்திருந்தார். அதற்கு இன்று பதிலளித்த Namal Rajapaksa கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு நான் தனியாக தோற்றினேன் அல்லது எனக்கு விசேட சலுகைகள் வழங்கப்பட்டன என்று யாராவது நிரூபித்தால் நான் பாராளுமன்றத்துக்கே வரமாட்டேன். ஆனால் அதனை நிரூபிக்க தவறினால் அதனை சாடிய அமைச்சர் வசந்த சமரசிங்கா பாராளுமன்றத்துக்கு வரக்கூடாது. இந்த சவாலை ஏற்க தயாரா? அரசாங்கம் தான் முன்னர் கூறியவற்றை செய்ய முடியாமல் இப்போது வேறு விடயங்களை செய்ய முயல்கின்றது. சொன்னது ஒன்று செய்வது இன்னொன்று என்று குறிப்பிட்டார். தனது சகல கல்வி தகமைகளையும் இன்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa சமர்ப்பித்திருந்தார். அவர் தனது முன்பள்ளி கல்வியை புனித பிரிட்ஜெட்ஸ் கான்வென்டிலும் தரம் ஒன்று முதல் தரம் ஐந்து வரை புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலையிலும் தரம் ஆறு முதல் தரம் ஒன்பது வரையில் ராயல் கல்லூரியிலும் கற்றதாக தெரிவித்தார். மேலும் இலங்கையில் சாதாரண பரீட்சைக்கு தோற்றவில்லை என்று அவர் கூறினார். மேலும் அவர் இங்கிலாந்தில் உள்ள மில்ஹில் கல்லூரியில் படித்ததாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு காலகட்டத்தில் அந்நாட்டில் பொதுநிலை தேர்வில் கலந்து கொண்டு தேர்வில் இரண்டு ஏ சித்தியும் இரண்டு பி சித்தியும் மூன்று சி சித்தியும் பெற்று தேர்ச்சி பெற்றதாக கூறினார். தனது சான்றிதழ்களை சமர்ப்பித்த பின்னர் உரையாற்றுகையில் இவைகள் பொய்யாக இருக்கும் பட்சத்தில் அல்லது தான் பொய்யான சான்றிதழ்களை முன்வைத்திருந்தால் அது குறித்து நிரூபிக்கப்படும் பட்சத்தில் தான் எதிர்க்கட்சி தலைமை பதவியில் இருந்தும் அரசியலில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக தெரிவித்திருந்தார். மேலும் இறுதியில் அவரது பிறப்பு சான்றிதழையும் சபையில் சமர்ப்பித்திருந்தார். பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி ஆற்றிய உரையின் போது பேடெக்ஸ் தொடர்பில் அவர் வெளியிட்ட விடயமாவது, நாங்கள் மூன்றாவது மதிப்பாய்வை தொடங்கிய போது எங்கள் முன்மொழிவுகள் தொழில் வல்லுநர்களுக்கு விதிக்கப்பட்ட வருமான வரி பற்றியது. மீண்டும் பேச்சுவார்த்தை தொடங்கினோம். வரி வரம்பு ஒரு லட்சத்துக்கு மேல் காணப்பட்டது. எங்களால் அதை ஒரு லட்சத்தி ஐம்பதாக உயர்த்த முடிந்தது. மேலும் தனிநபர் வருமான வரியில் முதலாவது வகையில் திருத்தத்தை ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையில் ஆறு வீத வரிக்கு உட்பட்டதாக மாற்ற முடிந்தது. அதன்படி மாதம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறுபவர் நூறு வீத வரி விலக்கு, இரண்டு லட்சம் சம்பாதிக்கும் நபருக்கு எழுபத்தி ஒரு வீத வரி விலக்கு அளிக்கப்படுகின்றது. இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறுவருக்கு அறுபத்தி ஒரு வீத வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுவோருக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறுவோருக்கு இருபத்தி ஐந்து தசம் ஐந்து வீத வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். அதிக வருமானம் பெறுவோர்களுக்கு குறைந்த நிவாரணம் மற்றும் குறைந்த வருமானம் பெறுவோர்களுக்கு அதிக நிவாரணம் என நாம் உழைக்கும் போது செலுத்தும் வரி திருத்தத்தில் வெற்றி பெற்றோம். கடனை திருப்பி செலுத்தாத கடனுக்கான பிணையத்தை ஏலம் விடுவதற்கு வங்கிகளை அனுமதிக்கும் பரேட் எக்ஸிகியூஷன் சட்டத்தின் இடைநிறுத்தம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். முந்தைய அரசாங்கத்தின் கீழ் பொது நிதி குழுவின் நிபந்தனை ஒப்புதலை தொடர்ந்து சட்டம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் இடைநிறுத்தப்பட்டது. கடனை திருப்பிச் செலுத்துவதில் உள்ள சவால்கள் மற்றும் போராடும் வணிகங்கள் மீதான சட்டத்தின் தாக்கம் குறித்து இலங்கையின் வங்கிகள் கட்டுப்பாட்டாளர்கள் மற்றும் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் எழுப்பிய தகவல்களை தொடர்ந்து இடைநிறுத்தத்தை மூன்றரை மாதங்களுக்கு நீடிக்க முடிவு செய்ததாக ஜனாதிபதி கூறினார். எவ்வாறாயினும் சட்டத்தை முழுமையாக நிறுத்துவது வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கக்கூடும் என்று அவர் எச்சரித்தார். வங்கி அமைப்பை பாதுகாக்கும் அதே வேளையில் எஸ்எம்இகளுக்கான ஆதரவை சமநிலைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். தற்போது நிலுவையில் உள்ள மொத்த கடன் தொகை ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கடனாளிகளை உள்ளடக்கியது. இவர்களில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமானோர் ஆயிரத்துக்கு குறைவான கடனை திருப்பி செலுத்தாதவர்கள் இருபத்தி ஐந்து மில்லியன் என்றார் அவர். கடன் பெற்ற கடனை திருப்பி செலுத்தாதவர்கள் டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் இருபத்தி ஐந்து மில்லியனுக்கு அவர்களின் கடனை மறுசீரமைக்க வாய்ப்பு வழங்கப்படும். அவர்கள் மார்ச் மாதத்துக்குள் கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை தங்கள் வங்கிகளில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி கூறினார். தொடர்வன உலகச் செய்திகள். வனுவாட்டுவில் நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினான்காக உயர்ந்துள்ளது. மேலும் ஏழு தசம் மூன்று ரிக்டர் அளவில் நிலநடுக்கத்தை தொடர்ந்து பல வலுவான பின் அதிர்வுகள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் கிட்டத்தட்ட இருநூறு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலநடுக்கத்தால் அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து, நியூசிலாந்து ஆகிய நாடுகளின் தூதரகங்கள் உட்பட பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. தலைநகர் போர்ட் விலாவில் மின்சாரம் மற்றும் தொலைபேசி சேவைகளும் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் நிலநடுக்கத்தால் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய அணுசக்தி பாதுகாப்பு படையின் தலைவர் இகோர் கிரிலோவின் படுகொலையின் பின்னணியில் உக்ரைனின் பாதுகாப்பு படை உள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் கூறுகின்றன. மாஸ்கோவில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் ரஷ்ய அணுசக்தி பாதுகாப்பு படையின் தலைவர் இகோர் கிரில்லோவ் நேற்று உயிரிழந்தார். இந்த தாக்குதலில் இகோர் கிரில்லோவின் உதவியாளரும் கொல்லப்பட்டார். வெடிபொருட்கள் அடங்கிய உந்துருளியை வெடிக்க செய்து இந்த படுகொலை நடத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்பான விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை பிசிசிஐ தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளது. அஸ்வின் இந்திய அணிக்காக கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அறிமுகமாகி இதுவரையில் நூற்றி ஆறு டெஸ்ட் போட்டிகள், நூற்றி பதினாறு ஒருநாள் போட்டிகள், அறுபத்தி ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ளார். இங்கிலாந்தில் நடைபெறும் கவுண்டி போட்டிகளில் சர்ச்சைக்குரிய வகையில் பந்து வீசியதாக குற்றம் சுமத்தப்பட்ட இங்கிலாந்து கிரிக்கெட் சபையினால் உள்ளூர் போட்டிகளில் பந்து வீச தடைக்குள்ளாயிருந்த பங்களாதேஷ் கிரிக்கெட் அணியின் நட்சத்திர சகலதுறை சகிப் அல் ஹசனிற்கு சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் பந்து வீச தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. இங்கிலாந்தின் சர்வை அணிக்காக கடந்த செப்டம்பர் மாதம் சோமர்செட் அணியுடன் முதற்தர கவுண்டி போட்டியொன்றில் விளையாடிய சகிப் அல் ஹசன் போட்டி நடுவர்கள் வழங்கிய முறைப்பாட்டுக்கமைய இங்கிலாந்து கிரிக்கெட் சபையின் பந்துவீச்சு தடைக்கு முகம் கொடுத்திருந்தார். தடைக்காலம் காணப்படும் வரையில் துடுப்பாட்ட வீரராக மாத்திரம் கிரிக்கெட் போட்டிகளில் ஆட முடியும். எனினும் சகிப் அல் ஹசனுக்கு பங்களாதேஷின் உள்ளூர் போட்டிகளில் தொடர்ந்து பந்து வீச முடியும். சகிப் பந்துவீச்சு பரிசோதனைகளுக்கு முகம் கொடுத்து அதில் தனது பந்துவீச்சு முறையான பாணியில் இருப்பதை உறுதிப்படுத்துவதன் மூலமே மீண்டும் கிரிக்கெட் போட்டிகளில் பந்து வீச முடியும். தன்னுடைய பதினேழு வருட தொழில்முறை கிரிக்கெட் வாழ்க்கையில் அவர் முதல் தடவையாக முறையற்ற பாணியில் பந்து வீசுவதாக குற்றச்சாட்டு ஒன்றினை முகம் கொடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.